மத்திய பிரதேசம் இங்கே வந்து ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்திருக்குது. அதாவது எப்படின்னாக்க, இந்துக்கள் வந்து முஸ்லீம்கள்ட்ட பிரச்சனை பண்ணுறாங்க. அப்போ முஸ்லீம்கள் வந்து காவல்துறையில் போய் முறையிடுறாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு வந்து பிற பல பிரச்சனைகளை கொடுக்க கொடுக்கக்கூடிய இந்த இந்துத்துவவாதிகளை கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த காவல்துறை அதிகாரி வந்து அதெல்லாம் வந்து நாங்கள் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஞ்சம் திமிராக பேசுகிறாப்புல. உடனே இங்கே வந்து லைட்டாக தள்ளு முள் ஏற்பட்டு கொஞ்சம் லைட்டாக கலவரம் மாதிரி உண்டாகுது. உடனே காவல்துறை வந்து அந்த கலவரத்தை கட்டுப்படுத்திருச்சு. அப்போ என்ன சொல்லியிருக்கிறாரு, இனி வரக்கூடிய செய்தியில் பா பார்ப்போம். மத்திய பிரதேசத்தில் சந்தர்பூரில் உள்ள முஸ்லீம்கள் தங்களுக்கு எதிரானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கூறினர். நிர்வாகத்தால் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. பின்னர் போராட்டம் வன்முறையாக மாறியது. அப்போது சந்தர்பூர் கோட்வாலி ஸ்டேஷன் இன்சார்ஜ் அரவிந்த் குஜூர், அவர் தான் இங்கே வந்து இன்சார்ஜாக இருக்கிறாப்புல. அவர் என்ன சொல்கிறாரு, முஸ்லீம்களுக்கு நான் பாடம் போட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு முஸ்லீம் தலைவர் ஹாஜி ஷாத் அலி உட்பட மூன்று டஜனுக்கும் அதிகமான முஸ்லீம்களை குற்றச்சாட்டுவதன் மூலம் கைது செய்துகிறார். பின்னர் சுமார் இருபது கோடி செலவில் தயாரிக்கப்பட்ட ஹாஜி ஷாத் அலியின் மாளிகையில் புல்டோசர் ஆறு மணி நேரம் தொடர்ந்து இயக்குவதன் மூலம் நிர்மூலமாக்கினார். கிட்டத்தட்ட அவன் உழைச்சி எவ்வளோ கஷ்டப்பட்டு இருபது கோடி ரூபா செலவில் தன்னுடைய குடும்ப பரிவாரத்துக்கு அத்தனை பேருக்குமா சேர்த்து ஒரு வீடை கட்டுறாப்புல. அது இந்த ஆளுக்கு ம பொறுக்கலை. ஒரு முஸ்லீமுக்கு இவ்வளோ பெரிய வீடா, இவ்வளோ வசதியா, புல்டோசரை விட்டு இந்த காரணத்தை வச்சு, இந்த கலவரம் ஏற்பட்டது அப்படிங்கிற இந்த கலவ கலவரத்தை வச்சு ஃபுல்லாக ஆறு மணி நேரம் போராடி இதை இடித்து தரமட்டமாக்குறார். அதன் பிறகு அவருக்கு மனசு உழை உளைச்சல் வருது. தான் மிகப்பெரிய தவறு செய்து விட்டதாக உணர்ந்து இதே காவல் ஆய்வாளர் மன அமைதி என்று அலைந்தார். அரவிந்த் குஜூர் தனது சர்வீஸ் ரிவால்வருடன் தன்னைத்தானே சுற்று இன்று தற்கொலை செய்து கொண்டார். அதாவது ஏதோ தப்பு பண்ணிட்டோம் அவசரத்தில், ஏதோ இந்து மதத்துக்கு நம்ம வந்து பெரிய க சேவை செஞ்சிட்டோம் அப்படிங்கிற நினச்சிட்டு என்ன பண்ணுறாரு, அந்த பாருங்கள், அந்த பாடி இந்த வீடு தான்.
हम आपको पब्लिक की फेसबुक पेज से सीधी तस्वीरें दिखा रहे हैं
இந்த வீட்டில் தன்னைத்தானே சுட்டுக்கிட்டு இறந்து போயிட்டார்.
और कुछ ही देर बाद पुलिस
அவனுடைய மனைவி கோன்னு அழுவுறதை பார்த்து அங்கே உள்ளவங்கெல்லாம் மனசு ரொம்ப வெதும்பி போகிறாங்க.
भी बताएंगे। जो अभी प्रथम दृष्टया जानकारी मिली है इतनी है।
அதாவது வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை அறுத்தவன் திணை அறுப்பான்.
तो एक बहुत दुखद घटना है। छतरपुर सिटी कोतवाली थाने में पदस्थ टी I Arvind Kumar.
அதுதான் எதுவுமே. ஒரு காவல்துறை அதிகாரினா நியூ நியூட்ரலாக நடக்கணும். நான் தான் ஒரு ஹிந்து மதமோ அல்லது முஸ்லீம் மதமோ எது எந்த மதத்துக்கும் சப்போர்ட் இல்லாமல் ஒழுங்கு ஒழுங்கு ஒழுங்கான முறையில் நடந்தாக்க இது மாதிரியான துர்மரணங்கள்லாம் வராது. இந்த இப்படி வந்து இந்துத்துவாதிகள் உசுப்பி விட்டு இப்போ இந்த மோடி, அமித்ஷா, மற்ற யோகி ஆதித்யநாத் இவங்கெல்லாம் வந்து இது என்ன பதில் வச்சுருக்கிறாங்க? சிறு வயசு இந்த காவல் ஆய்வாளர், அதாவது மனசு வெதும்பி போய் தன்னை தானே சுட்டுக்கிட்டு இறந்து போயிருக்கிறாப்புல, சூசைட் பண்ணியிருக்கிறாப்புல. இப்போ இதுக்கு யார் காரணம்? இது மாதிரி எத்தனை பேர் மன உளைச்சலில் மென்டலாக ஆக போகிறாங்க. அதாவது கர்மா அவங்கள சும்மா விடாதுங்க. நீங்கள் என்ன தான் வந்து அநியாயம் பண்ணி உங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் சப்போர்ட்டாக இருக்குது, போலீஸ் சப்போர்ட்டாக இருக்குது, நம்மளை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு திமிரில் அட அலையிறவங்க வந்து என்னென்னலாம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நம்ம பார்க்குறோம். வயசான இப்போ நேற்று ட்ரெயினில் ஓங்கி அரைஞ்சது, குர்ஆன் ஓதிக்கிட்டு இருந்தது தான் அவருடைய தப்பு. அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். இது வந்து அதனால தான் குர்ஆனில் ஒரு வசனம் வரும், வா எம் குருன வா எம் குருல்லாஹ வல்லாஹு ஹைருன் மா மாக்கிரீன். அதாவது they plan but Allah also plan and Allah is the best of planners. அதாவது அவர்களும் சூழ்ச்சி செய்தார்கள், இறைவனும் சூழ்ச்சி செய்தான். சூழ்ச்சி செய்பவர்களெல்லாம் மிக ச திறமை வாய்ந்தவன் இறைவன் அப்படிங்கிறான் அல்லாஹ். அதாவது நீங்களாம் பிளான் ஒன்று நீ நினச்சிட்டு ஒரு பிளான் பண்ணி செய்கிற, ஆனால் இறைவன் செய்கிற இறைவன் புறத்துலேருந்து வரக்கூடிய செயல் இருக்குதே, அதை நீங்களாம் நினச்சி பார்க்காத அளவுக்கு இறைவனை சூழ்ச்சி செய்யக்கூடியவன் அப்படிங்கிறது தான் நமக்கு இதுலேருந்து பாடங்கள் கெ கிடைக்கிது. எனவே நீங்கள் வந்து காவல்துறை அதிகாரியாக இருந்தால் நியாயமாக நடங்க, நேர்மையாக நடங்க. அதுதான் உங்களுடைய லைஃபுக்கு நல்லது.